வணக்கம் கும்பகோணம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, Karthi Vidhyalaya ஸ்கூல் பக்கத்துலேயே வந்துட்டோம். இந்த வீடு Karthi Vidhyalaya ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குங்க. பெரிய வராண்டா இருக்குது ஃப்ரண்ட் சைடு. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே பெரிய ஹால் இருக்குது. ஹாலு வாங்க. இது சிங்கிள் காட்டு பெட்ரூமுங்க. டபுள் விண்டோ இருக்குது. இந்த பக்கம் ஒரு விண்டோவும் இந்த பக்கம் ஒரு விண்டோவும் இருக்குது. இந்த பக்கம் ஸ்லாப் பண்ணியிருக்காங்க. வாங்க அடுத்த பெட்ரூம் பார்ப்போம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டபுள் காட் போடுற பெட்ரூமுங்க. இங்கே ஒரு விண்டோவும் இருக்குங்க. நல்லா காற்று வரும், காற்றோட்டமாக இருக்கும். தனித்தனி வீடாக இருக்கும். இங்கே ஒரு ஸ்லாப் இருக்குது, குடோன் பர்பஸ் இருக்குங்க. ப்ளஸ்ஸு வெஸ்டர்ன் டாய்லெட்டு புதுசு போட்டு கொடுத்துருவாங்க. ஒர்க்கு ஓடிட்டுருக்கு, நாளைக்கே முடிஞ்சிடும். வாங்க அடுத்த டைனிங் ரூம் பார்ப்போம். ஹாலில் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அதில் டிவி பாயிண்ட்டும் இருக்குங்க. இங்கே வந்து டைனிங் ஹாலு தனியாக கொடுத்துருக்காங்க. மேலே கபோர்டு பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியா சூப்பராக இருக்கும். கிச்சனில் டபுள் பர்பஸ் இருக்குது. எப்படின்னு காட்டுருவாங்க. கிச்சன் ஸ்லாப் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க கிச்சனில். அது வாஷிங் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பேஷனும் இருக்குது. அவுட் சைடில் கீழே போட்டு ஜாமான் வளர்க்குற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குங்க. இது வாஷ் பேஷனு. இங்கே வந்து அவுட் சைடில் ஜாமான் கீழே போட்டு வளர்க்குறதுக்கு ஸ்பேஸ் இருக்குங்க. ஆல்ரெடி வெஸ்டர்ன் டாய்லெட் பார்த்தோம். இந்தியன் டாய்லெட் ஒன்று இருக்குது. இந்தியன் டாய்லெட்டு வித் ஒரு பாத்ரூம் தனியாக தனியாக ஒரு பாத்ரூம் இருக்குது. கொல்லையில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு அடி ஸ்பேஸ்லாம் இருக்குங்க. கொல்லை பழக்கம் ஒரு ரெண்டு அடி ஸ்பேஸ் இருக்கும். கொல்லை பழக்கம் இருக்குது. மேலே ஸ்லாப்லாம் இருக்குது. நிறைய ஜாமான் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். வீடு தனித்தனி வீடாக இருக்கும். மொத்தம் அஞ்சு வீடு இருக்குங்க. ஒரு வீடு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான் வாடகை. ஆமாங்க, ஐம்பதாயிரரூபா அட்வான்ஸு. Karthi Vidhyalaya ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. With car parking also. அதுக்கு தனியாக ரெண்ட்டு பே பண்ணணும். கார் பார்க்கிங்காக இருந்தால் டூ வீலர் வந்து வாசல்லே வச்சுக்கலாம். Safe and secure, full and full compound எடுத்திருக்காங்க. மெயின் கேட் இருக்குது. யாரும் வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.